வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சமீப நாட்களாகவே நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்ட கேள்வி, சார் 6 இன்ச்சு பிரிக்ஸை வந்து 6 இன்ச்சு சாலிட் பிரிக்ஸை வந்து படுக்க வைத்து கட்டலாமா என்று கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொஞ்ச நாட்களாகவே இந்த டவுட்டு வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை சாலிட் பிளாக் கல்லை வச்சு வீடு கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். தப்பு கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் பிளாக் கல் வந்து அகலம் வந்து 4 இன்ச்சு இருக்குது, 6 இன்ச்சு இருக்குது, 8 இன்ச்சு இருக்குது. நீளம் 1 அடி இருக்குது, 1.25 அடி சைஸில் இருக்குது. இப்போ அவங்க கேட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு அகலத்தில் 1 அடி நீளத்தில் 8 இன்ச்சு உயரத்தில் இருக்கிற பிரிக்ஸை வந்து 6 இன்ச்சு அகலத்தில் இருக்கிற பிரிக்ஸை 8 இன்ச்சியாக படுக்க வைத்து கட்டும்போது அது 8 இன்ச்சாக மாறும், அப்படி கட்டலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் 8 இன்ச்சு பிரிக்ஸ் இல்லையான்னு சொல்லி கேட்டேன். அது இப்போ தூக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லி இப்போ எங்கேயுமே தயாரிக்கிறது இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் ஒரு சில இடத்துல சொல்லியிருக்கோம், எங்களுக்கு வந்து 8 இன்ச்சு பிரிக்ஸ் வேணும், 8க்கு 1.25 பிரிக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். போட்டு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அதே போல் நம்ம வந்து கேட்கலாம், போய் அந்த கம்பெனியில் தயார் பண்ணுற இடத்துல எனக்கு வந்து 8 இன்ச்சு, அதாவது 8 இன்ச்சு அகலத்தில் இருக்கிற 1.25 அடி சைஸில் எனக்கு சாலிட் பிளாக் கல் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு தருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில், கிடைக்காத பட்சத்தில் இந்த 6 இன்ச்சு பிரிக்ஸை வந்து 6 இன்ச்சு அகலத்தில் இருக்கிற பிரிக்ஸை படுக்க வைத்து கட்டும்போது அந்த உயரம், இந்த 8 இன்ச்சு உயரம் வந்து நமக்கு அகலமாக கிடைக்கும். அப்படி செய்யலாமான்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து சொன்ன பதில் என்னென்னா, கேட்டு பாருங்கள், கிடைக்காத பட்சத்துக்கு செய்யுங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா கல் வந்து இப்படி தான் கட்டணும்னு சொல்லி தான் வந்து அவங்க வந்து தயாரித்து நமக்கு கொடுக்குறாங்க. அந்த மெத்தடெலாம் கட்டணும். கல் வந்து இந்த சைஸில் தான் நிற்கிது, இந்த சைடில் தான் நிற்கிது, இப்படி தான் நம்ம மேலே ஏற்றிட்டு போவோம். அதை போய் நம்ம படுக்க வைக்கும்போது அது அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. அது கல்லுடைய மாடல் இப்படித்தான் கம்பெனியில் தயார் பண்ணி நம்ம கொடுக்குறாங்க, இப்படித்தான் அதை கட்டணும்னு சொல்லி ஒரு பொருளை நமக்கு கொடுக்கும்போது இது இப்படித்தான் பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது இப்படி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறது தவறு. இப்படித்தான் அதை பண்ணணும். என்னை பொறுத்தவரையில் நிறுத்தி வச்சு கட்டுவது தான் நல்லது. ஒருவேளை கல் கிடைக்காத பட்சத்துக்கு என்ன செய்யலாம்னா அப்படி தான் செய்கிறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் முடிந்த அளவுக்கு 8 இன்ச்சு அகலத்தில் 8 இன்ச்சு உயரத்தில் 1.25 அடி நீளத்தில் அல்லது 1 அடி நீளத்திலேயாவது கிடைத்தால் நல்லது. அதனால் நிறையா சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, பண்ணலாமா சார், பண்ணலாமா சார்னு. முடிந்த அளவுக்கு கம்பெனியில் கேட்டு எனக்கு கொஞ்சம் கல் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்கள். முடியாத பட்சத்துக்கு இப்படி படுக்க வைத்து கட்டுங்க. படுக்க வைத்து கட்டும்போது கண்டிப்பான முறையில் பில்லர் போட்டு கட்டினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முதல் முதல்ல நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடு கட்டுகிறவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். கொத்தனார் வேலை பழக விரும்புகிறவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.